அரங்கத்தில் நடக்க போகிறது அப்படின்னு சொன்னே ஸோ எல்லாத்துக்குமே வந்து தமிழ்நாடு அறக்கட்டளையின் தலைவர் வீராவர்கள் அங்கே இருக்கிறவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பு வாலண்டியர்ஸ் ஒத்துழைப்பு வந்து நம்மளால் முடியும் அப்படி சாதித்து காட்டிய ஒரு பிரம்மாண்டமான விழா வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று மில்லியன் மூ த்ரீ பாயிண்ட் டூ ஃபைவ் மில்லியன் டாலர்ஸ் மேலே அது ஒரு மிகப்பெரிய சாதனை ஆக்சுவலாகும் அமெரிக்காவில் இது எல்லாமே வந்து தமிழர்களுக்காக ஸோ நம்மளுக்கு தமிழ்நாடு அறக்கட்டளைக்காக அங்கு உள்ள தமிழர்களும் இங்கே உள்ள தமிழர்களும் இணைந்து அடுத்து வருகிற ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கு ஒரு இணைப்பு பாலமாக இருந்து முன்னேறக்கூடிய ஒரு நோக்கத்தோடு வந்து ஏற்பாடு செய்த விழா நன்றி இல்லை நெப்போலியன் சார் கிட்ட கோஆர்டினேட் பண்ணலாம் தான் அன்பண்ண வழியாக பண்ணிணோம் அவர் வந்து கலந்துக்கிற ஃபஸ்ட்டு கேட்டோம் அவர் லாஸ்ட் மீட்டில் கூப்பிட்டனால நான் வந்து ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வரணும் நான் அப்படியே வந்து நல்லா இருக்காது நீங்கள்லாம் இவ்வளோ சிறப்பாக ப்ராக்டிஸ் இருக்கீங்கன்னு ஸோ அதுக்கு பதில் அப்புறம் சிவாஜி சார்லாம் பார்த்து அவர் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டு அவர் தான் எங்களுக்கு தலைமை தாங்கி தெருக்கூத்துக்கு சீஃப் கெஸ்டாக வந்து எங்களுக்கு தலைமை தாங்கி பண்ண தான் நெப்போலியன் சார் தான் அடுத்த முறை தெருக்கூத்து பண்ணா கட்டாயம் பங்கேற்கிற முக்கியமான கேரக்டர் பண்றேன் முதலே சொல்லுங்க கடைசி நேரத்தில் சொல்லாதீங்கன்னு சொன்னார் அது அதனால் அவர் கடைசி நேரத்தில் நான் தான் வந்திருக்கேன் நான் வந்த உடனே உங்களை சந்திச்சிடணும் அப்படிங்கறதுனால பத்திரிகையாளர் சந்திக்க வச்சிருக்கோம் அடுத்தடுத்த வாரங்கள்ல நம்ம சந்திக்கிறதா இருக்கும் அதுக்கான வாகை சந்திரசேகர் சார் முக்கியமான அதை நான் சொல்ல மறந்துட்டேன் கலை பண்பாட்டு துறையிலிருந்து வாகை சந்திரசேகர் சார் மிகப்பெரிய உதவி பண்ணார் அந்தந்த நேரத்தில் என்னென்ன தேவையோ அதை வந்து அரசு சார்ந்து நான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இது தமிழக அரசுகிட்ட இருந்தும் நம்ம நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அந்த மாதிரி திட்டமும் இருக்குங்க ஏன்னா மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்ச பிறகு இதை வந்து நம்ம யூஎஸ்ல நேரடியாக நம்ம போய் போய் ஒவ்வொரு பிளேஸ்லேயும் போய் போய் நம்ம கற்றுக் கொடுக்குறத விட யாருக்கெல்லாம் அது விருப்பம் இருக்கு அப்படிங்கிறது நம்ம அவங்கவுங்களுக்கு இருக்கிறவங்க தேடி வந்து ஒரு இடத்துல நம்ம கத்துக்கிறதுக்கான ஒரு ஒரு பயிற்சி கூட நம்ம கூத்துப்பட்டுற மாதிரியான ஒன்றும் நம்ம சென்னையில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இருக்கும் கூடிய சீக்கிரம் அது சம்மந்தமான அறிவிப்பும் வரும் ஏன்னா நான் துறையில் இருக்கிறதுனால தெருக்கூத்திலிருந்து திரைப்படம் வரைக்குமான ஒரு பயிற்சி பற்றையா ஒன்று உருவாக்கணும் அப்படிங்கிறதும் என்னுடைய எண்ணமா இருக்கு அது விரைவில் இப்போ டிஎன்எஃப் எல்லாம் இது மாதிரியான நல்ல நோக்கத்துக்கு உதவக்கூடிய நிறைய உள்ளங்கள் இப்போ நமக்கு தொடர்பில் கிடைச்சிருக்காங்க அப்படிங்கும்போது நல்ல விஷயம் எது நடந்தாலும் அவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அந்த எண்ணமும் மனசுல உருவாயிருக்கு அது கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும் அதுங்க புரியுது ரொம்ப சரியான கேள்விதான் வெறும் ஆதங்கமும் அதன் மூலம் ஏற்படுற சிம்பதியும் கடந்து நம்ம வந்துட்டோம் ஆதங்கத்துக்கான வழி என்னன்னா அதுக்கு என்ன மாற்று வழியோ ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் மாற்றுக்கான கதைகளை பத்து கதைகளை உருவாக்கியாச்சுங்க அதியமான் கதை வள்ளல் கதை நந்திவர்மன் கதை கடையல் வள்ளல்கள் பாரி வள்ளல் கதை இப்படி பத்து தமிழர்களோட வாழ்வியல் உண்மையில் நடந்த வாழ்வியல் கதைகளை பத்து கதைகளை தெருக்கூத்துக்காக எழுதியாச்சு அப்போ அந்த ஆதங்கம் அதன் மூலமா நிறைவேறி முடிஞ்சிருச்சு அப்போ ராமாயணமும் மகாபாரதமும் மட்டுமே இருக்கு அப்படிங்கிற ஆதங்கத்தோட வெளிப்பாடு தான் புதிய கதைகளை உருவாக்குறதுக்கான தேவையாக இருந்ததுங்க அது நம்ம நிறைய கதைகளை உருவாக்கி இருக்கும் இன்னும் புதிய புதிய நிறைய தமிழர் வாழ்வியல் சார்ந்த கதைகளை உருவாக்குவோம் நம்மள மாதிரி ஆதங்கத்தோடு இருக்கக்கூடிய எந்த கலைஞர்களும் அதை எடுத்து நடத்தக்கூடிய அளவுக்கு அந்த கதைகளை நம்ம ஒரு புத்தகமா வெளியிடக்கூடிய எண்ணமும் இருக்கு ஆமா அது கலையில எப்படி நம்ம ஒரு குகை வரைவு கோயில்கள்ல ஒரு நிர்வாண சிலைகள் ஓவியங்களை நிர்வாண படங்கள்லாம் ஒரு காலத்துல அந்த காலத்துல அத வந்து ஒரு கலாச்சாரமா கோவில் கோபுரங்கள் எல்லாம் வச்சிருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு ஒன் ஆஃப் த வேவா தான் இருக்காங்க ஒரு மக்கள்கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகளை ஒரு காமெடியா அப்படி வந்து அந்த காலத்துல நடந்துருக்கு அது கோவில் திருவிழாக்கள் நடக்கும் போது வரைக்கும் அக்செப்டபிளா இருந்துச்சு இப்போ நாம தமிழ் சங்கங்கள்ல அரசு விழாக்கள்ல பெண்கள் எல்லா குழந்தைகள் எல்லாருமே கூடியிருக்க இடங்கள்ல வந்து நம்ம தெருக்கூத்து நடத்துறோம் அப்படிங்கிறதுனால நான் முதல்ல மாடிஃபை பண்ணது என்னன்னா கெட்ட வார்த்தைகள் பேசுறது இந்த ஆபாச வார்த்தைகள் பேசுறது உருவ கேலி பண்றது பெண்களை எளிவா பேசுறது உடல் உறுப்புகளை சொல்லி திட்டுறது இந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸ் எதையுமே பயன்படுத்தாமலே முழுக்க முழுக்க சிரிக்க வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா கதைகள்லேயுமே உருவாக்கியிருக்கும் இதுவரைக்கும் எழுதின பத்து கதைகள்லையுமே பயங்கர காமெடி இருக்கும் சார் சொன்ன மாதிரி ஒரு அதியமான் வந்து டே நான் ஒரு பெரிய வள்ளல்றேன் அப்படின்னு சொன்னார்னா நான் கூட தான் ஒருத்த வந்து அழுதுகிட்டு தான் அவனுக்கு ஐஃபோன் ஃபிஃப்டீன் ப்ரோ வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார் சும்மா ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பசங்களுக்கும் புரிகிற மாதிரியான காமெடிகளை வந்து நிறைய வச்சிட்டே இருக்கும் ஆனால் அது ஆபாசமாக இருக்காது அதுலேருந்தும் இந்த தெருக்கூத்துக்கலை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாததுக்கு அந்த ஆபாச வார்த்தைகளும் ஒரு காரணமாக இருக்கலாமோ அப்படிங்கிறதுனால

ஒருவேளை நம்ம பயணத்தில் இருந்த இருக்கலாம் ஒருவேளை அப்படி நடந்திருந்தா அதுக்கு வன்மையான கண்டனங்களை இந்த தெருக்கூத்து கிண்ணசுக்கு கின்னஸ்ங்கிற ஒரு மணிமகுடத்தை சூட்டுன இந்த நிர்வாகிகளோட இந்த ஒருங்கிணைப்பாளர்களோட இந்த மேடையில் உட்காந்துருந்து அது நான் ஒரு வலிமையான வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறேன் நான் முன்ன சொன்ன மாதிரிதான் தெருக்கூத்தாடினாலே அவங்க மேல ஒரு பிம்பம் ஒன்று ஒன்று கிரியேட் ஆகிருக்கு அதையெல்லாம் மாத்தணும் நான் சொன்ன அவங்க அனுப்பின குரல் பதிவு எல்லாம் இதோட வெளிப்பாடா இருக்கலாம் ஒரு கூத்தாடியை பார்த்தாவே வந்து ரொம்ப குடிகாரனை பாக்குறத விட மோசமான ஒரு ஒரு பார்வை இருக்கு அதையெல்லாம் அனுபவிச்ச அந்த தெருக்கூத்தாடிகள் நம்மளுடைய கலை அமெரிக்கா மாதிரியான ஒரு வல்லரசு நாட்டுல மிகப்பெரிய அங்கீகாரம் பெற்றிருக்கும் போது எங்கெங்கயோ தேடி பிடிச்சு என்னுடைய நம்பர் எல்லாம் தேடி பிடிச்சி அவங்க பேசின வார்த்தைகள் இந்த மாதிரியான அவமானங்களோட தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் தொடர்ந்து அது அதோட பார்வையோ அதோட மாதிரி நடத்துறவங்களோட எண்ணத்தையும் மாத்தறதுக்கு தொடர்ந்து நம்ம வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருப்போம் அதையும் செஞ்சுட்டு தான் இருக்கும் கம்போடியா போகும்போது மலேசியா போகும்போது இங்க இருக்கிறவங்களையும் தான் கூட்டிட்டு போகணும் ரெண்டையுமே செய்யறோம் இங்க இருக்கிற கலைஞர்கள் அந்த ஊரையும் பார்க்கணும் அங்க இருக்கிற மக்கள் நம்ம ஒரு கலையும் கத்துக்கணும் இது கலந்துதான் பண்றோம் தேவையை பொறுத்து இப்போ முந்நூறு போது முந்நூறு பேர் இங்கேருந்து கூட்டு போகிறது மிகப்பெரிய வேலை இல்லைங்களா அது சாத்தியமே படாது பொருளாதாரம் அது இங்கேருந்து ரெண்டு மாதம் போகிறது இதெல்லாமே சாத்தியப்படாதுங்கும் போது அங்கே இருக்கிற கலைஞர்களுக்கு நம்ம பயிற்சி வைக்கிறதுங்கிற அந்த வேவுக்கு நம்ம போகிறோம் ரெண்டுமே கலந்து தான் பண்ணுறோம் கம்போடியெல்லாம் போகும்போது இங்கே இருக்கிற தான் நம்ம டிக்கெட் போட்டு போட்டி போனோம் அது அவங்களுக்கு பெரிய ஒரு கௌரமாக இருந்துச்சு அதையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த சீசன் அந்த டைம் தான் சம்பாதிக்கிற நேரம் சோ அதுவும் இப்ப கட் பண்ணிட்டாங்க இப்போ வந்து மேடைய போட்டு டிஸ்போன் தந்ததுலாம் வரும் ஆனாலும் இந்த டெலிவர் நாலேஜர் நாங்க நடிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப்பாடு இல்லைன்னா கூட பரவாயில்லன்னு இருக்காங்க அந்த மாதிரி நலிவுற்றவர்களுக்கு டிஎன்எஃப் என்ன பண்ணிட்டு இருக்கு இல்ல அது ரொம்ப முக்கியமான வார்த்தை அவர் சொன்னாரு இங்கே அந்த அந்த ட்ரெஸ் அதாவது அங்கே நடித்தவங்க மட்டும்தான் அந்த கலைஞர்களே ஒழிய அந்த கலைஞர்களோட மேக்கப்லேருந்து இருந்து ஹேர் இருந்து அவங்க பயன்படுத்தின அத்தனை பொருட்களுமே இங்கே நலிவுற்று இருந்த தெருக்கூத்துக்கான காஸ்ட்யூம் மேக் பண்ணுறவங்க தையல் கலரவங்க அந்த கிரீடம் செய்கிறவங்க அந்த மணி ஓட்டுறவங்க இருப்பாங்கல்ல அந்த குடும்பத்தினர் தான் வந்து பயன்பட்டு இருக்காங்க அது அவங்களுக்கு மிகப்பெரிய அந்த ஒரு நலிவடைஞ்சிருந்த ஒரு காலகட்டத்தில் அது மிகப்பெரிய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அதுக்கும் அதை முன்னாடி அவர் குறிப்பிட்ட பொழுது சிவாசர் சொன்னது அங்கிருந்து ஒரு நலிவடைஞ்ச முப்பத்தஞ்சு குடும்பங்கள் அதை பங்கெடுத்து அதை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் செஞ்சு கொடுத்தாங்க அது அவங்களுக்கு தான் முழுக்க அது அவங்களுக்கு தான் பயன்பட்டுச்சு அப்பாவை நடிக்க வச்சிருப்பாரு மணிகண்டனுக்கு அப்பாவா அவர் இறக்கும் அவர் நடித்தாரு பேரும் இப்படி பண்ணாங்க அப்படின்னு நம்ம வந்து இது அனுதாபகட்டினமே தவிர அவர் இறந்துட்டாருன்னும் போது ஒரு தூரம் ஒரு இதுவும் பண்ணல எந்த ஒரு கல்வியும் பண்ணல இப்போ சினிமாத்துறை கூட தெருக்கூத்துக்கு எதிராயிருப்பா இல்ல அப்படி இல்லை நான் வெங்காயம் படத்துலையுமே அதே மாதிரி வாழ்வியல இருப்பேன் அந்த கலைஞர்களோட துன்பம் துயரம் எவ்வளவு இருக்கு அப்படிங்கறத நம்ம சொல்லியிருப்போம் இப்போ கொஞ்ச காலகமா நிறைய திரைத்துறையில் வந்து தெ தெருக்கூத்து சார்ந்த காட்சிகள் வைக்கப்படுது இப்போ கூட நிறைய படங்களில் தெருக்கூத்து சார்ந்த விஷயங்களும் வந்து ரொம்ப அதுக்கு முன்னாடி நடத்தின மாதிரி ஒரு கட்டத்தில் வந்து திருநங்கைகள் மேலே இருந்த பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்துச்சு இல்லைங்களா அது மாதிரி இன்னும் ஒரு கொஞ்சம் காலங்கள்ல நம்ம எல்லா இடங்களையும் இது வந்து பொதுவான ஒரு கலையா பொழுது திரைத்துறையினராக இருக்கட்டும் பொதுமக்களுக்காக இருக்கட்டும் எல்லாருக்குமே இந்த தெருக்கூத்து மேலேயும் தெருக்கூத்து கலைஞர்கள் மேலேயும் இருக்கக்கூடிய பார்வை இப்போ இந்த கின்னஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஊருக்குள்ள பேசும்போது இந்த மாதிரி தெற்கூத்துக்கு கிடைச்சிருக்கு ஒரு அது ஒரு ஒரு வெள்ளக்காரங்க வந்து நம்ம ஊரில் ஒரு யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்துக்கு தான் சாதனையாளர்கள் ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்கன்னா அது இந்த கலைக்கு கிடைச்சிருக்கும் போது இன்னும் அது கூடுதலாக ஒரு மரியாதை கிடைக்கும் பொழுது கண்டிப்பா எல்லா துறையினருமே அதை வந்து அக்செப்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி வரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு திரைத்துறை உட்பட எல்லாமே ஆமா நிறைய அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க அது அந்த கடைசி நிமிடம் வரைக்கும் ஒருங்கிணைப்பாளர் இருக்காரு சவால்கள் நிறைய இருந்துச்சு அந்த சர்டிபிகேட் கிடைக்குமா இந்த நீங்க கிளிப்பிங் பார்க்கும்போது நான் ரொம்ப சீக்கிரமா அதை ரெடி பண்ணதனால அவ்வளவு கிளாரிட்டியா பண்ண முடியும் இன்னும் ப்ராப்பர் ஃபுட்டேஜ் நமக்கு வராதனால அங்கங்க கிடைச்ச ஃபுட்டேஜ் எடுத்துதான் நம்ம உங்களுக்கு காட்டணும்னு பண்ணோம் அந்த சர்டிபிகேட்டை வாங்கி கையில வச்சுமா அந்த கூட்டம் ஆள் பறிச்சதை அடங்குறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு ஆச்சு ஏன்னா அந்த மக்களுடைய அர்ப்பணிப்பும் உழைப்பும் அந்த பதட்டமும் அது கிடைக்குமா கிடைக்காதா எத்தனையோ சவால்களுக்கு அப்புறம் இதை பண்றோம் அந்த ஜூரியா வந்தாமல் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக அவங்க எவ்வளோ ப்ராப்பராக நடிக்கிறாங்களா என்னங்கிறதெல்லாம் பண்ணாங்க கடைசி நிமிடம் வரைக்கும் நம்ம கிளைமேக்ஸ் மாதிரி தான் தேர்தல் ரிசல்ட் வர மாதிரி தான் நாங்கள் பதட்டத்தோட உட்காந்துருந்தோம் அதுவும் அவங்க வேறு சஸ்பென்ஸ் வச்சாங்க ஏன்னா நாங்கள் இந்த கவுண்டிங் வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு கிளான்னிபிகேட் அவங்க சொல்றாங்க அதை நீங்க அதை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் பார்த்தேன் இதில் எத்தனை பேர் குவாலிஃபைடு அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி எத்தனை பேர் டிஸ்குவிஃபைடு ஆகிருக்காங்கிறத நான் அனௌன்ஸ் பண்ண போறேன் அப்படின்ட்டு ஒரு பாஸ் விட்டாங்க எல்லாருக்கும் இருபி ஏன்னா அதில் நாலு பேர் டிஸ்குவாலிஃபைடுனா கூட எங்களுக்கு சர்டிபிகேட் கிடைக்காது அவங்க என்ன ஒவ்வொருத்தரோட ஸ்டெப் மூவ்மெண்ட்டையும் பார்த்துட்டு அப்புறமா அனௌன்ஸ் பண்ணாங்க ஜீரோ டிஸ்குவாலிஃபைடு எல்லாருமே நல்லா பண்ணாங்க அப்படின்ட்டு அப்போதான் அவ்வளவு பெரிய சந்தோஷம் கிடைஞ்சிது நீங்க சொல்ற மாதிரி அது நிறைய கூஸ்பம் பம்ப் மூவ்மெண்ட் ஒரு படத்துல காட்சியா வச்சா கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஏன்னா நீங்க இந்த ஒரு தமிழ்நாட்டோட விளிம்பு இருக்கக்கூடிய கலை உலகத்தோட உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நடக்கும்போது எப்படி இருக்குங்கிற ஒரு கான்ட்ரவர்சியலோட அந்த படம் பண்ண ரொம்ப நல்லா இருக்குங்கிற மனசுல ஒரு டைரக்டரா நமக்கு பார்க்கக்கூடிய அழகான காட்சிகளுக்கெல்லாம் ஒரு கற்பனையான ஒரு கதை ஒன்று உருவாகும் இல்லைங்களா அது நம்ம உண்மை சம்பவத்தோடு சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு சார் பண்ணியாச்சு சார் நிறைய இப்ப நம்ம தமிழர் கதைகள் பண்ற நான் இது வரைக்கும் பத்து கதைகளை பத்து நாடுகள்ல நடத்திருக்கேன் ஒரு ஆபாச வசனம் இருக்காது பெண்களை இழிவா பேச மாட்டோம் இல்ல இது ஆ இப்போ இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா மாறும் சார் இது அது ஒரு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா இருந்து வருது சார் மகேந்திர வர பல்லவ காலத்துல நம்ம சிலப்பதிகாரத்துல இருந்து தெற்கூத்து சம்பந்தமான காட்சிகள் இருந்துட்டு இருக்கு இப்போ இப்படியும் நடத்தலாம் அப்படிங்கறத இப்ப ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் நம்ம வந்து மக்கள் கிட்ட காட்டிட்டு இருக்கோம் நீங்க ஒன்றரை மணி நேரம் கூட இந்த தெருக்கூத்த நடத்தலாம்னு சொல்றோம் ஆபாச வாசனம் இல்லாம நடத்தலாம்னு சொல்றோம் இப்போ இந்த கின்னஸ் நாடகம் எப்படி இருக்கும் நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு நாலு பேர் வந்து யூடியூப்ல தேடும்போது போது மக்கள் சிரிக்கிறாங்க ஆனா ஆபாச வார்த்தை இல்ல ஏன் நம்ம இப்படி பயன்படுத்த கூடாதுன்னு தெருக்கூத்து கலைஞர் கொஞ்சம் கொஞ்சமா அது மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் எண்ணிக்கையின் அடிப்படையில் எண்ணிக்கையின் அடிப்படையில் வெளிநாடுகளில் வந்து இவ்வளவு கிரௌடு முந்நூறு பேர் சேர்ந்து இதுவரைக்கும் வரைக்கும் இல்லை அந்த அடிப்படையில் எண்ணிக்கையின் அடிப்படையில் தான் இது வந்து ஒரு பிரெஸ் மீட்ல உங்களை சந்திக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் உருவாகி வந்திருக்கு அடுத்த நான் உங்களை சந்திக்கும் போது என்னுடைய படம் சார்ந்த வெற்றி விழாவா இருக்கும் அதையும் சொல்லிட்டு உங்ககிட்ட நன்றி குருப்பாரு